ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 50வது சங்கீதம் 23வது வசனம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தும் பொழுது எந்த சூழ்நிலையிலும், பொல்லாங்கின் தீங்கின் காலத்திலும் பொல்லாங்கின் காலத்திலும், மரண வேளையிலும் இன்ப வேளையிலும் நன்மையான சூழ்நிலையிலும் இரவிலும் பகலிலும் துக்கத்திலும் சந்தோஷத்திலும் எல்லா வேளையிலும் ஸ்தோத்திரங்களை நாம் செலுத்த வேண்டும். எனவேதான் இதற்கு பெயர் ஸ்தோத்திர பலி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் ஒரு மனிதனை புகழ முடியாது. ஆனால் நம்மை படைத்த தேவனை நம்மால் புகழ முடியும். அந்த இக்கட்டு வேளையிலே, சூழ்நிலை எதிராக இருக்கிற வேளையிலே நாம் ஸ்தோத்திரங்களை அவருக்கு நாம் வாய்களை திறந்து பலியாய் செலுத்துகிற பொழுது நாம் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுடைய வாழ்நாட்களிலே இதோ தேவனை அவர்கள் மகிமைப்படுத்தாதபடிக்கு ஏன் எப்படி என்று சொல்லி முறுமுறுத்து கொண்டேயும் கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்ததினால்தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் கர்த்தர் நியமித்த அந்த பாதையிலையும் கர்த்தர் நியமித்த அந்த கானானுக்குள்ளும் அவர்கள் செல்ல முடியாமல் போயிற்று. ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு வெளியரங்கமாய் நமக்கு எல்லாவற்றையும் திருஷ்டாங்கமாய் எழுதி வைத்திருக்கிறபடியினாலே தேவ ஜனமே, எல்லா சூழலிலும் ஸ்தோத்திரங்களை செலுத்துங்கள். எல்லா சூழ்நிலையிலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்த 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 தானியேலின் சிங்கத்தின் வாயிலிருந்து தப்புவித்தவர் இதோ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு இதோ அந்த அக்கினி சூளையிலே ஒருவராக உலா வந்த தேவனாகிய கர்த்தர். தேவ ஜனமே, இவர்கள் எல்லா சூழலிலும் தேவனை மகிமைப்படுத்தினார்கள், ஸ்தோத்திரம் என்று சொன்னார்கள். மரியாள் சொன்னாள், இதோ நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னாள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாருங்கள், அவள் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லுகிறதை. எனவே தேவ ஜனமே, தேவனை போற்றி புகழுங்கள், ஸ்தோத்திர பலி செலுத்துங்கள். துன்ப நேரத்திலும் இன்ப நேரத்திலும் வியாதி சூழ்நிலையிலும் இதோ எல்லா வேளைகளிலும் அவரை நீங்கள் மகிமைப்படுத்தும் பொழுது, ஸ்தோத்திரம் என்று சொல்லும் பொழுது, என் தேவனே, என்னை படைத்தவரே, என்னை ரட்சித்தவரே என்று சொல்லி அவரை நீங்கள் புகழும் பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய நன்மையை கர்த்தர் செய்வார். எந்த பாடுகளிலிருந்து நீங்கள் ஸ்தோத்திரங்களை தேவனுக்கு ஏறெடுக்கிறீர்களோ அந்த பாடுகளிலிருந்து கர்த்தர் உங்களை நீக்க, அந்த பாடுகளை உங்கள் மத்தியிலிருந்து நீக்க வல்லமை உள்ளவராயும், அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கிறவராயும், இதோ அந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வராதபடிக்கு காத்து கொள்ளுகிறவராயும் அவர் இருக்கிறார். எனவே ஸ்தோத்திர பலி செலுத்துங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஸ்தோத்திர பலி செலுத்தி உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபைகளை கொடுங்க.
எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய வார்த்தையை, உம்முடைய ஆண்டவரே அப்பா வசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்ட அப்பா உம்மை மகிமைப்படுத்துகிற நாவை எங்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.